Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய 8ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 26ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய திங்கக்கிழமை அப்படி என்ன முக்கியமான சக்தி வாய்ந்த நாளுன்னு கேட்குறீங்களா? நாளைய இந்த திங்கக்கிழமை அமாவாசையானது வருதுங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை திங்கக்கிழமை வர்றதுனால சோமவாதி அமாவாசை என்று அழைக்கப்படுது. எப்படி மகாலயபட்ச அமாவாசை ரொம்ப சிறப்பானதாக கருதப்படுதோ அதற்கு இணையான ஒரு அமாவாசையாக பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் கருதப்படுது. நாளை நாள் பங்குனி மாதத்தில் சோமவாதி அமாவாசையாக வருது. இதில் ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா, நாளைய இந்த சோமவாதி அமாவாசை நாளில் சூரிய கிரகணம் வேற நடக்க போகுது. இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் மார்ச் 25ஆம் தேதி பங்குனி 12ஆம் தேதி நடந்தது. அதனை தொடர்ந்து இப்போ அடுத்த கிரகணம், அதாவது இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் 8 பங்குனி 26 நாளைய திங்கட்கிழமை நடக்க இருக்கு. ஸோ நாளைய சோமவாதி அமாவாசை நாளில் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் வேற நடக்க போகுது. நாளை நாள் நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணம் முழு நேர சூரிய கிரகணமாக நடக்க போகுது. முழு நேர சூரிய கிரகணம் நாளை நாள் நடக்கிறதுனால கிரகண தோஷம், கிரகணத்துடைய தாக்கம் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது நாளை நாள் கிரகண தோஷம் கிடையாது. ஆனால் கிரகணம் நடக்கக்கூடிய அந்த ராசியுடைய அடிப்படையில் தோஷமானது உருவாயிருக்கு. அட் the same time நாளை நாள் நடைபெறக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது. காரணம் என்னன்னா, நாளை நாள் நடைபெறக்கூடிய இந்த கிரகணமானது இரவு நேரத்தில் நடக்குது. இரவு ஒரு 9 மணிக்கு தொடங்கி கரெக்டாக அதிகாலையில் ஒரு 2:30 மணி வரைக்கும் நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு 4 மணி 5 மணி நேரத்துக்கு மேலாக சூரிய கிரகணம் இரவு நேரத்தில் நடக்க போகுது. ஸோ அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகணம் இந்தியாவில் பார்க்க முடியாது. ஆனால் கிரகணம் நடக்கக்கூடிய அந்த ராசியுடைய அடிப்படையில் தோஷமானது உருவாயிருக்கு. அதெல்லாம் நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் வீடியோவில். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, சோமவாதி அமாவாசை அப்படிங்கிறதுனால இந்த கிரகணமும் சேரும்போது அது இன்னும் ரொம்ப பயங்கரமான நாளாக மாறுது. அதனால் இந்த சோமவாதி அமாவாசை கிரகண நாளில் மனதார ஒரு சில பொருட்களை தானம் செய்ய வேண்டும். உங்களோட சக்திக்கேற்ப ஒரு 3 பொருட்களையாவது தானம் செய்ய வேண்டும். அதை நீங்கள் செய்கிறதுனால உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தீரும் என்று சொல்லப்படுது. ஸோ உங்கள் கஷ்டங்கள் தீர்வதற்கு எந்த பொருட்களை தானம் செய்யணும் அப்படிங்கிற டிப்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு தானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுலேயும் இந்த அமாவாசையோடு சேர்ந்து வரக்கூடிய கிரகண நாளில் ரொம்ப அதிகமான சக்தி இருக்கும். பிரபஞ்சத்தில் எதிர்மறையான விளைவுகள் நிறைய இருந்தாலும் நேர்மறையான சக்திகளும் இருக்கும். அதனால் நாம் நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனதார தானம் செய்ய வேண்டும். அது என்ன தானம், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கண்டிப்பாக வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். வீடியோவை அனைவரும் பார்த்துட்டு இருக்கிறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேனோ அதை அப்படியே வந்து செய்திடுங்க. வாங்க, என்ன செய்யணுங்கிறத வந்து இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். அதாவது நாளைய இந்த சோமவதி அமாவாசை நாளில் தானங்கள் செய்ய வேண்டியது மிக மிக அவசியம் என்று புராணங்களிலே சொல்லப்பட்டிருக்கு. தானம் செய்வதன் மூலம் நாளை நாள் நமது கர்ம வினைகள் அத்தனையும் தூள் தூளாக முடியும் என்று சொல்லப்படுது. அதனால நாளை நாள் தானங்கள் மட்டும் செய்யாமல் இருக்காதீங்க. பொதுவாக சாதாரண அமாவாசையில் கூட நினைவு நாட்களில் கூட நாம் தரக்கூடிய திதி சம்மந்தப்பட்டவர்களுக்கு மட்டும் தருவது ரொம்ப பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். ஆனால் இது போல் சூரிய கிரகணத்தோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பங்குனி மாத சோமவாதி அமாவாசை அன்னைக்கு நாம் முன்னோர்களை வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய முன்னோர்களுக்கு முன்னோர்கள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களெல்லாம் வழிபாடு செய்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும். நண்பர்கள், ஆசிரியர்கள், குருமார்கள் இப்பூவுலகில் சாஸ்திர உணர்வு பெற, வாழ்வில் தெளிவு பெற நமக்கு உதவிய அத்தனை ஆன்மாக்களையும் மகிழ்ச்சி அடைய செய்யக்கூடிய தானம்தான் நாளை நாள். எனவே அத்தனை பித்ருக்களும் ஆசி வழங்குவது இந்த நாளைய பங்குனி மாத சோமவாதி அமாவாசை நாளில் தான். அதனால தான் நாளை நாளை மிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லி இவ்வளோ தூரம் சொல்கிறேன். ஸோ நாளை நாள் இவங்களை எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காருண்ய பித்ருக்கள் என்று அழைக்கப்படுவாங்க. எனவே மறைந்த நண்பர்கள், தாய் வழி தந்தை வழி உறவினர்களான சித்தப்பா பெரியப்பா முதல் தங்கள் குடும்பத்திற்கு உதவிய அத்தனை ஆன்மாக்களும் என வேண்டி நாளை இந்த சோமவாதி அமாவாசை அன்று குறைந்தது ஒரு ஜோடி ஆண் பெண் முதியவர்களுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் நீங்கள் வஸ்திர தானம் செய்து உணவளித்து அவங்களுக்கு செலவுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து உதவுங்க. உங்கள் வாழ்வும் வம்சமும் சிறக்கும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் ஒரு ஜோடி ஆண் பெண் முதியவர்களையோ இல்லை ஊனமுற்றவர்களையோ சூஸ் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு வஸ்திர தானம் செய்யுங்க. அதாவது ட்ரெஸ்ஸை வந்து தானம் கொடுங்க. அட் the same time உணவு வாங்கி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் செலவுக்கு ஒரு 100 ரூபாவாவது கொஞ்சம் பணம் கொடுக்கணும். அப்படி கொடுத்து உதவிக்கினீங்கன்னா உங்கள் வாழ்வும் வம்சமும் சிறக்கும். நாளை நாள் செய்ய வேண்டிய முதல் தானமே இந்த தானம்தான். அதே போல் இந்த சோமவதி அமாவாசை நாளில் செய்யக்கூடிய சிறுதானமும் நமது முன்னோர்களுடைய பசியை தீர்த்து அவர்களுடைய ஆசியை நமக்கு வழங்கும். எனவே நாளைய இந்த சோமவாதி அமாவாசை நாளில் தானங்கள் செய்ய வேண்டியது மிக மிக அவசியம். தானம் செய்வதன் மூலம் நமது கர்வ வினைகள் கூட தூள் தூளாக்க முடியும். நாளை நாள் எந்தெந்த பொருளை தானம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்ற விவரத்தை ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த பலன் வேணும்னா இந்த தானத்தை செய்து பலனடைங்க. வாங்க, பொருட்கள் என்ன பலன் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். நாளை நாள் சாதம் இருக்குல்ல, அந்த சாதத்தை வந்து செய்து அன்னதானம் மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய வறுமையும் கடனும் நீங்கும். ஸோ வறுமையில் கஷ்டப்படுறவங்க, கடனில் கஷ்டப்படுறவங்க, அது ரெண்டுமே நீங்களும் நினச்சிங்கன்னா நாளை இந்த சூரிய கிரகண சோமவதி அமாவாசை நாளில் ஏழையவர்களுக்கு அன்னம் வந்து கொடுங்க. அதாவது அன்னத்தை வந்து தானமாக கொடுங்க. அதுக்கப்புறம் நாளை நாள் வஸ்திர தானம், அதாவது துணியை தானம் செய்தீங்கன்னா ஆயுள் அதிகமாகும். நோய் நொடி இருக்கிறவங்க நோய் நொடி நீங்குவதற்கு கண்டிப்பாக வந்து நாளை நாள் துணியை வந்து தானம் செய்து பாருங்கள். அடுத்து வரக்கூடிய சில நாட்கள்லேயே உங்கள் நோய்கள் எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை, குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க கோவில்களுக்கு நாளை நாள் தேன் பாட்டிலை வாங்கி தானம் கொடுத்து பாருங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா புத்திர பாக்கியமானது உடனடியாக இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். அதே போல் கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, மருத்துவரை பார்த்து ஒன்றும் வேலைக்காகல அப்படின்னு சொல்கிறவங்க நாளை நாள் தீபம் வந்து கோவிலில் தானம் பண்ணுங்க. அதாவது தீப விளக்கு இருக்குல்ல, அதை தானம் பண்ணுங்க. அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு கண் பார்வையை தெளிவாக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது தெரிந்த பாவங்கள் செய்து அது போகாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த பாவங்களை போக்குறதுக்கு நாளை நாள் வேக வைக்காத அரிசி இருக்குல்ல, அந்த அரிசியை வாங்கி தானம் செய்து பாருங்கள் ஏழை எளியவர்களுக்கு. அப்படி செய்யும்போது நீங்கள் தெரிந்து செய்த பாவங்கள் எல்லாமே உங்களுக்கு நீங்கும். அதுக்கப்புறம் ஏதாவது ரொம்ப நோய் நொடிகள்லாம் வாட்டி வதைக்குது, நான் என்ன செய்தாலும் நோய்கள்லேருந்து தப்ப முடியல அப்படின்னு சொல்கிறவங்க நாளை நாள் ஒரு பாட்டில் நெய்யை வாங்கி கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு கொடுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா நோய்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப தொந்தரவாயிட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு நீங்கும். அதுக்கப்புறம் நாளை நாள் யாராவது ஒரு வயதானவர்களுக்கு பால் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு துக்கம் வர மாதிரி சில விஷயங்கள் நடக்கும்ல, அந்த மாதிரியான சில விஷயங்கள் நீங்கும். அதே போல் தயிரை வாங்கி நாளை நாள் கொடுத்தீங்கன்னா இந்திரிய சுகம் உங்களுக்கு பெருகும். பழங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா புத்தியும் சித்தியும் உண்டாகும். தங்கம் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்கள் உறவினர்களில் தெரிந்தவங்களுக்கு உங்களுக்கு குடும்ப தோஷம் இருந்ததுன்னா குடும்ப தோஷங்கள் நீங்கும். வெள்ளியை யாராவது நீங்கள் நாளை நாள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா, ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கவலை நீங்கும். பசுக்களுக்கு நாளை நாள் ஏதாவது பொருட்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரிஷியுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நான் சொன்னக்கூடிய பொருட்களை உங்களுடைய பலன்கள் என்ன வேணுமோ அதற்கேற்ப நாளை நாள் கொடுங்க.
கண்டிப்பாக நாளை நாள் உங்களில் பல பேர் இதை செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ நாளை நாள் இதை செய்யும்போது எல்லா வகையான பலனும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அமாவாசை நாளில் முன்னோர் வழிபாடு செய்கிறது நம்ம எப்பயும் போல் செய்துட்டு இந்த தானத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் செய்ய வேண்டும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் சோமவதி அமாவாசை சூரிய கிரகணத்தை பற்றியும் நாளை நாள் செய்ய வேண்டிய தானத்தை பற்றியும் அதனால் கிடைக்கக்கூடிய பலனை பற்றியும் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம். ஸோ பார்த்தது கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதை நாளை நாள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா எப்பயும் சொல்கிறது போல் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும், பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.